தான் இருக்குது. ஏன்னா இந்த கிரக சேர்க்கை நேர்ந்தால் இப்படியாப்பட்ட விளைவுகள் ஏற்படும், இப்படிப்பட்ட மனிதர்கள் பிறப்பாங்க, அவங்க இந்த மாதிரியான ஆளுமை செய்வாங்க, உலகத்தையே கட்டி ஆளுவாங்க. இப்போ உலகத்தை கட்டி ஆளக்கூடிய ஆள் ஒரு ஆள் வருவான், இன்னொரு முந்நூறு வருடம் வச்சுங்களேன். ஏன்னா ஆயிரம் வருடத்துக்கு முன்பாக உலகத்தை கட்டி ஆளக்கூடிய அளவுக்கு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் வந்தாங்க. அதற்கு முன்பாக ஆட்கள் இருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷம் ஒருத்தவங்க வருவாங்க. அது மாதிரியாக இந்த ராஜராஜ சோழனுக்கு பிறகு இப்போ அடுத்த குரூப் வரும்னு வச்சுங்களேன். இது ஒரு சைக்கிள். ஏன்னா ஒரு பெரிய ஆராய்ச்சியில் மூலமாக தான் அதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுமே தவிர எளிதாக இதை தெரிஞ்சுக்க முடியாது. ஏன் அவர் மாதிரி நான் இல்லையா? சதய நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க எல்லாருமே ராஜராஜ சோழன் இல்லை. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க எல்லாருமே சோழன் இல்லை, அபிமன்யு இல்லை, அர்ஜுனன் இல்லை.
ராஜேந்திர சோழன்
ஆனால் அந்த கேட்டகரி இருக்கும். அந்த புதுமையை விரும்பக்கூடியவங்க, புதுமைகளை செய்யக்கூடியவங்க, அதை எப்படி நம்ம அதாவது மற்றவங்களேருந்து வித்தியாசம் காமிக்கிறது. அப்போ நம்ம என்ன சொல்கிறேன், கிரக நிலைகளும் அங்கே குறிப்பிட்ட கோணத்துக்கு வரணும்னா இன்றைக்கி இருக்கிற கோணம் வர்றதுக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷம் ஆகும். இதெல்லாம் ஒன்று சேர்றதுக்கு அங்கே. அப்போங்கும்போது அந்த நேரத்தில் பிறக்கக்கூடிய மனிதர்களுடைய பவர்ஸு தான் அது. அங்கே மகாபாரதத்தை நம்ம பார்த்துறோம். அதற்கு பிறகு நம்ம வரலாற்று ரீதியாக ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கிற இந்த மனிதர்களில் நிச்சயமாக வித்தியாசமான மனிதர்களாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான். இப்போ நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க.
ரொம்ப நம்ம ஜோதிடத்துலேயே போயிட்டோம்.
ம்
இப்போ மகாபாரதத்தில் பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அர்ஜுனனுக்கு கர்ணன் ரெண்டு பேரும் ஈக்குவல் வீரர் இல்லையா?
ம் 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 ஆமாம்
இவங்களுக்கு சரிசமமாக பார்க்கப்பட்ட ஆள் அபிமன்யு.
ஆமாம்.
இவர் இந்த போர்க்கலைகள்லாம் யார்கிட்ட கற்றுக்கிட்டாரு? இவர் குரு யார் இவங்களுக்கெல்லாம்? இவருக்கு
குரு வந்து அந்த மூணு பேர் தான் அவங்களுக்கு சொன்னப்பா. துரோணர் ஆல்ரெடி இருக்கிறவர், கிருபர் இருக்கார், மூணு பேர். அஸ்வத்தாமனு கற்றுக் கொடுப்பான்.
ஓ, துரோணாச்சாரியாருடைய
ஆமாம், மகன் அஸ்வத்தாமனும் அவனும் ஒரு ஆசிரியர் ஆயிடுறான். அவன் இந்த மூணு நபர்கிட்ட கற்றுக்கிட்டது. அது இல்லாமல் இயல்பாகவே அபிமன்யுக்கு வருது.
அது மீன் குட்டி நீந்த கற்றுத்தரணுமா என்ன?
ஆமாம், ஏன்னா இவர் இருந்ததெல்லாம் அங்கே கண்ணனோடு இருந்தது. படிக்கிறது இந்த வித்தைகள் கற்றுக்கிறது தான் இவங்களுடைய தவிர வளர்ந்ததெல்லாம் கண்ணன் கூட. அப்போ கண்ணனுக்கு வந்து இவருக்கு என்னென்னலாம் தேவைங்கிறதெல்லாம் பாடமாக சொல்லாமல்
அதான் இந்த சக்கரவிகத்தை கருவாக இருக்கும்போதே சொல்லி கொடுத்துட்டார்ல.
சொல்லி கொடுத்தாச்சு. அப்போ அவனுக்கு ஒரு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்க அவ்வளோ ஞாபக சக்தி அவனுக்கு இருக்குது. அப்போ அந்த பலராமர்கிட்ட வந்து அந்த கதாயுதத்தை கற்றுக்கிறான்.
ம்
சின்ன வயசுலேயே வேகம், இப்போ இவனுடைய வேகம் வந்து ஈடு கொடுக்க முடியலை.
அடுத்து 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 அடுத்துன்னு போய்கிட்டு இருக்கான்.
ஆமாம், ரொம்ப குயிக்காக கற்றுக்கிறான், ரொம்ப குயிக்காக ஒரு விஷயத்தை வித்தையை செய்கிறான்.
துரோணரே சொல்கிறார், அர்ஜுனனை விட வந்து இவன் ரொம்ப வேகமாக செயல்படுறான், ரொம்ப குயிக்காக கற்றுக்கிறான் அப்படிங்கிறத துரோணரே ஒரு இடத்துல ரொம்ப பாராட்டுவார். இந்த வித்தையை வந்து செய்கிறத பார்த்து தான் அவனுக்கு அஸ்வத்தாமனுக்கு அவனுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா அஸ்வத்தாமனுக்கு அவனுக்கு அர்ஜுனனை பிடிக்காது. ஏன்னா அவன் அவனுக்கு போட்டியாளர் மாதிரி தானே. ஆனால் அவனுக்கு இந்த வித்தைகள் செய்கிறவனை இப்போ அபிமன்யை பார்த்தோன்னா அவனுக்கு பிடிக்குது. ஏன்னா ஒரு விஷயத்த
ரொம்ப குயிக்காக கற்றுக்கிறேன், சின்ன வயசு வேறு,
குயிக்காக கற்றுக்கிறான் செய்கிறானுங்கும் பொழுது அவன் சின்ன வயசு, ரொம்ப அவனுடைய வேகம் சுறுசுறுப்பை பார்த்துட்டு அவனுக்கு இயல்பாகவே அவனுக்கு கற்றுக் கொடுக்கலாம்,
அதோட புதுமைகளை டக்குன்னு அப்சர்வ் பண்ணுறான்.
அப்சர்வ் பண்ணுறான். அப்படின்னால கற்றுக் கொடுக்கறதுக்கு இருப்பாங்க. இப்போ அபிமன்யு ஒரு பாலிய வயதுக்கு வந்துடுறாரு. முடிஞ்சு போச்சு, வித்தைகள்லாம் கற்றாச்சு. அப்படிங்கும்போது சுபத்திரை அங்கே இருக்காங்க, எங்கள் கண்ணனோட தான் இருக்காங்க. அப்போது பலராமருடைய பொண்ணான உத்தரையை சுபத்திரை கேட்குறாங்க,
அபிமன்யுக்கு,
அபிமன்யுக்கு வந்து கேட்குறாங்க. பலராமனுடைய மனைவிக்கு அது பிடிக்காது. இந்த நேரத்தில் துரியோதனன் என்ன பண்ணுறாரு, சகுனி என்ன பண்ணுறாரு, பலராமர்கிட்ட பொண்ணு கேட்டு வர்றதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க.
துரியோதனன் பையனுக்கு
ஆமாம், இங்கே தான் ஒன்றும் இல்லையே, உத்தரைகிட்ட ஒன்றும் இல்லை, நாடு கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவங்கெல்லாம் வனவாசத்தில் இருக்காங்க. அப்படிங்கும்போது உத்தரையை தங்கச்சிக்கு கொடுக்கறதுக்கு பலராமருக்கு இஷ்டம்னாலும் பலராமனுடைய மனைவிக்கு அது கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை. இப்போ அவங்க பொண்ணு நிச்சயமாக அங்கே இருக்குது, இந்த உறவை வந்து நம்ம மேம்படுத்தணும், பலராமர் வந்து நம்மளுடைய பக்கத்தில் வளைச்சிக்கணுங்கிறது சகுனியுடைய திட்டத்தில் பொண்ணு கேட்டு சீர்வரிசையை பலமாக அனுப்புவார். ஏன்னா இந்த அம்மாவை கொஞ்சம் விருப்பம் தானே. அப்படிங்கும்போது மன பேச்சுக்கள் நடக்குது. நடந்து சீர்வரிசையெல்லாம் அனுப்பிச்சி வச்சு ஒரு கோலாகலமாக திருமணத்துக்கான ஏற்பாடுகள் நடக்குது. இப்போ சுபத்திரை என்ன பண்ணுவாங்க, கோச்சிட்டு கிளம்பிடுவாங்க. பொண்ணு கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக கோச்சிட்டு கிளம்புவாங்க. ஆனால் கண்ணன் சொல்லுவார், ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம், உத்தரை வந்து அபிமன்யுக்கு தான் அப்படிங்கிற வாக்கு கொடுத்துருவார்.
பிளானை போட்டார்.
அவங்க பிளானை போட்டார். ஏன்னா இவன் அங்கே போயாச்சுன்னாக்க
இவர் விடையை சொல்லிட்டு தான் வழி தேடுவார் நினைக்கிறேன்.
உத்தரை வந்து இங்கே மனம் முடிஞ்சாச்சுன்னா சிக்கலாக போயிடுமே. அப்போ கண்ணன் வந்து விட மாட்டார் இல்லைங்களா. ஆனால் அண்ணனுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டார், பலராமர்கிட்ட எதிர்ப்பே கிடையாது. ஆ நீங்கள் சொல்கிறபடியே செய்ய வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி இருப்பார். இப்போ அந்த உத்தரை என்ன பண்ணுவாங்க, கிளம்பி
ஏற்கனவே பலராமருக்கு வேற அர்ஜுனனையும் பிடிக்காது, இவனையும் பிடிக்காது.
ஆமாம் தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணாங்க.
ஏன்னா தங்கச்சி தூக்கிட்டு போயிடல கல்யாணம் பண்ணாரு, அந்த ஒரு கோபம் கொஞ்சம் இருக்கும்.
அந்த கோபம் இருக்கும்.
அந்த கோபம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கினாங்க பலராமர் அவங்க ஒய்ஃப்
ஆமாம், ஆ ஒய்ஃப் வந்து அதை வந்து அம்மா போன வழியிலேயே பையனும் போக நினைக்கிறானா, அப்படி விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. சொன்னோன்னே இப்போ ஒரு என்ன பண்ணுவார், இப்போ உத்தரை கோச்சிட்டு கிளம்பிடுவாங்க. இது சரி சுபத்திரை பொண்ணு கிடையாதுன்னு சொன்னோடனே கிடைக்காதுன்னு சொன்னோடனே கிளம்பிடுவாங்க.
சுபத்திரை.
போகிற வழியில் நம்ம அந்த இடும்பி வனம் வருது.
ம்
இடும்பியோட மகன் கடோத்கஜன் அங்கே அவர் ஒரு மாயாஜால வித்தக்காரர் இல்லைங்களா?
சொல்கிறதுக்கு
இந்த ஒரு தேர் வருது, யார் அதை நம்ம எல்லைக்குள்ளே போகிறது பிடிச்சி கட்டுங்கடா அப்படின்னாக்க அபிமன்யு ஏற்று நிற்கிறான். ஏற்று நின்னோடனே கடோத்கஜன் வந்து யார் நம்மளையே ஏற்று நிற்கிற அளவுக்கு நம்ம இதில் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும். சண்டை நடந்து மாயாஸ்திரத்தை எஞ்சிருவார், மூர்ச்சை ஆகிடுவான் அபிமன்யு. சுபத்திரை கோபம் வந்துடும். சுபத்திரை கோபம் வந்து அர்ஜுனனுடைய மனைவி என்ன என் பையனையே நீ இது பண்ணுறியா, வாடா போருக்கு அப்படின்னு சொல்லி சுபத்திரை போகணுன்னா கடோத்கஜனுடைய அம்மா வந்துடும், இடும்பி வந்துடுவான். அந்த அடடா நம்ம கணவருடைய தம்பி சம்சாரம்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க சுமூகமாகி அப்புறம் அவங்களுக்கு இந்த திருமணத்துக்கு உதவி செய்கிறதுக்காக கடோத்கஜனையை அனுப்பிச்சி வைப்பாங்க. அதெல்லாம் இந்த இப்போ நம்ம அபிமன்யு திரைப்படங்களை நம்ம பார்க்கலாம்.
அபிமன்யில இருக்கும், மாயா பஜார் படத்துலையும் இருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்கும்.
மாயா பஜாரில் தான் அது ரொம்ப மாயா பஜார் தான் ரேகாராவு அருமையான நடிப்பு அவர். ஆனால் அந்த காலத்துலேயே வந்து அவ்வளோ டெக்னிக்கல் இல்லாத காலத்துலேயே ஒரு ரசிக்கும்படியாக பண்ண அந்த மாதிரி எஃபெக்ட் கூட இன்றைக்கி இருக்கிற படங்கள்லாம் அந்த ஒரு எஃபெக்ட் இல்லை. இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்து கூட முடியல.
உட்கார வைக்க முடியலையே.
என்ன பாட்டுகள், கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அப்படிங்கிறதுலாம் அந்த அந்த எபிசோடு எல்லாமே உங்களுக்கு கலகலப்பாக அபிமன்யு கல்யாணத்தை முடிச்சிருவாங்க. கடத்திட்டு போய் தான் அது வழக்கம் போல் கிருஷ்ணர் பண்ணுற வேலை தான். பகை இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். கிருஷ்ணர் தான் இந்த வேலையை பண்ணியிருப்பாங்கிறது சகுனிக்கு தெரியும், துரியோதனுக்கு ரெண்டு பேருக்கும் தெரியும். அது முடிஞ்ச உடனே இப்போது அதற்கு பிறகு எங்கே அபிமனுடைய அபிமன்யுடைய இது நடக்குன்னா உங்களுக்கு போரில் தான், போருக்கான வேலைகள் நடக்கும்போது தான் அந்த அபிமன்யுடைய வேலை நடக்கும். ஓகே,
இப்போ நீங்கள் வந்து இது சொன்னீங்க இல்லையா, இந்த ஒரு வித்தைகள் கற்றுக்கும் போது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ இதுவாக டேக்கப் பண்ண இதே மாதிரி தான் இருப்பாங்க இல்லைங்களா திருவாதிரை நட்சத்திரக்காரங்களாம்
ஆமாம் ஆமாம் ஆமாம். கல்வி கல்வி கற்றுக்கிறது அந்த மாதிரி தான். வித்தை ஷார்ட் பீரியடில் கற்றுக்குவாங்க, மற்றவங்களோட ரொம்ப குயிக்காக கற்றுக்குவாங்க.
ஷார்ட் பீரியடில்.
அது இருக்கும். கல்வி சிறப்பு உடையவங்க தான். அப்போ எந்த மாதிரியான கல்வி இவங்களுக்குன்னா பெருமை தரக்கூடிய கல்விகள். இப்போ மற்றவங்களுக்கு குருவாக விளங்கக்கூடிய அளவுக்கு இவங்க தகுதி உடையவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய, ஏன்னா பத்தாம் இடம் குரு ஆகிடும், கர்மஸ்தானங்கிறது குரு ஆகிடுது. அதனால் அந்த குருத்தன்மை உடைய விஷயங்கள் எல்லாம் இவங்க புகழ் பெறக்கூடியவங்க, வெளிநாடு சென்று புகழடையக்கூடியவங்க, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடியவங்க.
இவங்களுக்கு எந்த மாதிரி வேலைகள் சார் அமையும்?
இப்போ பேங்கிங் சம்மந்தமாக இருக்கும், தகவல் தொடர்பு சம்மந்தமாக இருக்கும், ஃபைனான்சியல் இருக்கும், அதற்கு பிறகு டீச்சிங் சம்மந்தமாக இருக்கும். எந்த துறையினாலும் டீச்சிங்கில் அவங்க இருப்பாங்க, ஆடிட்டிங்கில் இருப்பாங்க. ஏன்னா கணிதங்கிறது இவங்களுக்கு ரொம்ப எளிதாக வரக்கூடியங்கிறனால ஆடிட்டிங் சம்மந்தமான துறையில் இருப்பாங்க. இதெல்லாம் இவங்களுடைய படிப்பு. இது இல்லாத வேறு இதுக்கு போகிறாங்கன்னா எல்லாம் தற்காலிகமாக மாறிக்கிட்டு இருக்கும். ஏன்னா இவங்களுடைய கல்வி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, விரும்பினது ஒரு கல்வியாக இருக்கும். பெரும்பாலும் சின்ன வயசில் ஒரு கல்வி விரும்புவாங்க. அப்புறம் அவர் ஒரு டிகிரிக்கு வரும்போது என்னென்னா மாற்றிக்குவாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் போய்ட்டு புதுசாக ஏதாவது ஒன்று வந்துச்சுனாக்கா அதில் உடனே ஜம்ப் ஆகிடுவாங்க. அப்போ இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி யார் அதிகமாக கையாளுவாங்கன்னா இவங்க கையாளுவாங்க. இப்போ இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமாக இருக்கு இல்லைங்களா, இன்றைக்கி இருக்க இந்த இது புதுசு, இதில் தான் விருப்பம் அவங்களுக்கு போகும். ஏன்னா ஒரு டெக்னாலஜியை கையாளுறதுல இவங்களுக்கு ரொம்ப அறிவாற்றல் இருக்கும். ரெண்டாவது வந்து அந்த கியூரியாசிட்டி இருக்கும்,
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இவங்களை ஒரு அவசரமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
அது இருக்கும். இந்த ஆ அது கரெக்டாக நீங்கள் சொன்னீங்க.
எல்லாத்துலேயும் ஒரு அவசரம் இருக்க மாதிரி இருக்கு.
திருவாதிரை நட்சத்திர பகுதியில் பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா, அதாவது லக்னம் இந்த புள்ளிகள் அமைஞ்சதுன்னா ஒரு காரியத்தில் ஒரு அவசரம் இருக்கும். முழுமை பெறாமலே அடுத்த விஷயத்துக்கு போயிடுவாங்க. அதான் நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க. முழுமை இருக்காது ஒரு விஷயத்தில். முழுமை இல்லாமலே அடுத்த விஷயத்துக்கு போயிடுவாங்க. காரணம் என்னன்னா, அந்த விஷயத்தினுடைய எல்லை இவங்க ஓரளவு ஜட்ஜ் பண்ணிவிடுவாங்க.
இது இப்படி தான் முடியும்னு,
ஆ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இது சரிப்பட்டு வராது தனக்கு அப்படின்னு பாதியில் யூட்டன் அடிப்பாங்க. இப்போ அபிமன்யு பாதியை கற்றுக்கிட்டு தானே இதில் போய் மாட்டிக்கிறான்.
இது வரைக்கும் போதும்னு தெரிஞ்ச வரைக்கும் போதும்னு விட்டார்.
ஆமாம், அதாவது அடுத்து என்ன, நான் உடச்சி உள்ளே போ போன அபிமன்யுக்கு வெளியே வர தெரியாது, பாதகம் இல்லாமல் கேட்டுருந்துருக்கணும்.
அதை கேட்டாது இருக்கணும்.
அப்போ இந்த அவசரம்தான், முழுமையாக தெரிந்து கொள்ளாமலே பாதியில் யூட்டன் அடிப்பாங்க. அப்போ உங்களுடைய வித்தைகள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நிறைய வித்தைகள் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. ஆனால் கம்ப்ளீட் இல்லாமல் நாலஞ்சு வித்தைகள் இருக்கும், முழுசாக கற்றுருக்க மாட்டாங்க. அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அடுத்து அடுத்து அடுத்துன்னு போவாங்க. ஒரு கியூரியாசிட்டி அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்களுடைய அறிவு வந்து பயிற்சி பெற்றுக்கிட்டே இருக்கணும். புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பல டிகிரிகள் போகிறாங்க பாருங்கள், அவங்களாம் இவங்களாம் இருப்பாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட டிகிரிகள், நாலு டிகிரி அஞ்சு டிகிரி, இதெல்லாம் வந்து என்ன, இது ஒரு கியூரியாசிட்டி ஆகிடும் அவங்களுக்கு. அதை பற்றி எனக்கு தெரியும், அதை பற்றி எனக்கு தெரியும் இப்படிங்கிற மாதிரியாக போனால். ஆனால் பயிற்சியில் இருக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா கவனிங்க. ஒரு பத்து டிகிரியெலாம் ஒருத்தர் வச்சுருக்காருன்னு வச்சுங்க, இந்த பத் படித்த பத்து டிகிரிலையும் அவர் வேலையில் இருக்க மாட்டார், வேறு ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பார். இதை நம்ம பார்க்கலாம். ஆனால் அது ஒரு எனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படிங்கிற பெருமையுடையவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க.
இவங்களுடைய திருமணம் எப்படி சார்? பெரும்பாலும் காதல் திருமணம்னு சொல்லி சொன்னீங்க,
காதல் திருமணம் தான், கடத்திட்டு போய் திருமணம் தான், இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய். புதுமையான திருமணம், மற்றவங்க மாதிரி இருக்காது. ஒரு புதுமையாக திருமணம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் உடையவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் காதல் திருமணத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சரியான நபர் வாழ்க்கை துணை அமையலைன்னா அது டைவர்ஸ்லேயும் போய் நின்றோம். நான் ஏற்கனவே நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நான் மிதுன லக்கணம் அவங்களுக்கு வரக்கூடியவங்க, எதிராக வரக்கூடியவங்க தனுசு லக்கணத்துலேருந்து சம்மந்தப்பட்ட குரு தான் இவங்களுக்கு வாழ்க்கை துணையாக வரணும். அந்த குரு வந்து இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுலேயே இருப்பாங்க. அந்த கண்ட்ரோல் இவங்களுக்கு பிடிக்காது. அப்படிங்கும்போது அந்த வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கிறதுல இவங்க ரொம்ப ரொம்ப
அதுலேயும் கொஞ்சம் அவசரப்படுவாங்களோ?
அவசரம்தான். எல்லா விஷயத்துலையும் அவசரம்தான். அப்படி அவசரப்பட்டு திருமணம் செய்யும்போது அதிலிருந்து அவங்க இடையிலே விலக வேண்டிய கட்டாயமும் உங்களுக்கு வரலாம்.
பெரும்பாலும் பிரிவினை தரக்கூடிய விதமாக அமைஞ்சிரும். ஏன்னா இவங்க புதுமையை விரும்புகிற ஆள், புதுமையான விஷயங்களை கையாளக்கூடிய ஆள். வரக்கூடிய வாழ்க்கை துணை அப்படி இல்லை, தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு விரும்பக்கூடியதாக இருக்கணும். அப்படி அதை இதுதான் ஒரு கான்ட்ரஸ்டான லக்கணம். மற்ற எல்லா லக்கணத்தை விட இது ரெண்டும் வந்து ஒரு வித்தியாசமான லக்கணம், மிதுனமும் தனுசும். ஏன்னா இங்கே இது குரு, அது புதன். இது தகுதியின் அடிப்படையில் பெயர் எடுக்கக்கூடியது, அது அறிவின் அடிப்படையில் பெயர் எடுக்கக்கூடியது. அறிவும் தகுதியும் வித்தியாசம் இருக்குது. அதனால் ஒரு முரண்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும் வாழ்க்கையில்.
நீயா நானான்னு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது கண்டிப்பாக இருக்கும். எப்படியாவது அவங்கள தன்னுடைய வழிக்கு கொண்டு வரணும்னு த வாழ்க்கை துணை நினைக்கும். எப்படியாவது அவரை வந்து நம்ம நம்ம சொல்கிறத கேட்க வைக்கணுங்கிற அந்த போராட்டம் இருக்கும். கேட்க முடியாத நிலை வந்துச்சுன்னா ரெண்டுமே நம்ம சுமூகமாக பிரிஞ்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறதுக்கு வருவாங்க. உதாரணத்துக்கு நிறைய பேர் சொல்லலாம் இன்றைக்கி, வேண்டாம் அதெல்லாம்.
இவங்களுடைய நட்புன்னா எந்த நட்சத்திரம் சார்?
ம்
திருவாதிரைக்கு.
திருவாதிரைக்கு நட்புங்கிறது.